இதுக்கான பதில் யார் கொடுக்கணும்? துணை முதல்வர் கொடுக்கணும்.
ரெண்டு கட்சி
அவர் நான் சினிமா செய்திகள் பார்க்கறது இல்லைன்னு பயந்துன்னு ஓடுறாரு, பயந்துக்கிட்டு தான் ஓடுறாரு.
பயந்துகிட்டு.
என்ன சினிமா செய்திகள் நான் பார்க்கறது, சினிமா தொழிலே இருந்துக்கிட்டு தினமும் ஒரு படம், எந்த படத்தை ரெட் ஜெயண்ட் ரிலீஸ் பண்ணோம் பண்ணக்கூடாது அப்படின்ற அளவுக்கு அவர் வந்து எப்படிப்பட்ட ஒரு ஆள்னா, ஒரு வெள்ளேந்தி மனசு உள்ள மனுஷன். டப்பால்னு கோவப்பட்டா திட்டிடுவார், அதுக்கப்புறம் தம்பி தம்பின்னு அணைச்சிப்பார். ரொம்ப எக்ஸ்ட்ரீமிஸ்ட்னு சொல்லுவாங்க. ஒன்று தூக்கி வச்சு கொண்டாடுவார், டேய் உன்ன மாதிரி இல்லடா அப்படின்ட்டு கொண்டாடுவார், உன்ன மாதிரி இல்லடான்னு போட்டு கீழே மிதிப்பார். ஒரு ரெண்டு விதத்துல இருக்காரு. அதனால் அவரதை வந்து ரொம்ப சீரியஸாக எடுத்துக்கிறதே கிடையாது. நான் நல்லா மனுஷு, எல்லாருமே யார் மேலேயும் ஒரு காழ்ப்புணர்ச்சின்றது கிடையாது. அது எல் அவர் பிரதான எதிரியாக இருக்கிற திமுக மேலேயும் அண்ணனுக்கு அந்த அளவுக்கு கிடையாது. அன்றைக்கி அந்த மைக்கெலாம் நீங்கள் பேசும்போது கூட சரி, அடுத்த நாள் நீங்கள் போய் கேட்டீங்கன்னாலும் அப்படியே இல்லை இல்லை என் தம்பி தான் என்ன வந்தாலும் அப்படின்னு சொல்லிடுவார். அதனால் அண்ணன் வந்து ரொம்ப சீரியஸாக அவரோட கருத்துக்களை எடுத்துக்கிட்டு போராடி சண்டை போடணுன்ற அளவுக்கு கிடையாது. பிரதர், பார்ட்டினா கா கட்சினா நாலு பேர் வருவாங்க, ரெண்டு பேர் போவாங்க brother. Men may come men may go, but party has to go on for எவர்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் ஒரு பெரிய பிரச்சனையே கிடையாது. இது வந்து கிடையாது. தலைமை யார் எடுத்துச்சு அதுதான் கணக்கு. தலைமை யாரை எடுத்திருக்கு, யாரை வச்சிருக்கு, அஃபீஷியல் அனௌன்ஸ்மெண்ட் வந்தால் மட்டும்தான் அதை எடுத்து பேசணுமே தவிர அவர் வந்து நினச்சி நினச்சி மாறிட்டே இருக்க மாட்டார். இந்த மாதிரி எதையுமே நோக்க மாட்டார். அவரோட பாயிண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ் தேர்தல், சட்டமன்ற தொகு சட்டமன்ற தேர்தல் அப்படின்னு மைண்ட் செட்டில் இருந்தாருன்னா அதை நோக்கி மட்டும்தான் பயணிப்பார். நடுவில் வருது பரவாயில்ல, இங்கே ஒரு சான்ஸ், இங்கே ஒரு சான்ஸ், இங்கே ஒரு கால் வைப்போம், அங்கே ஒரு கால் வைப்போம்லாம் பண்ணுறவர் கிடையாது. நிற்கிறதுக்கான வாய்ப்புகள் தொண்ணூத்தொம்பது சதவீதம் இல்லை. டேரெக்டாக அவங்க சட்டமன்ற தேர்தலில் தான். அதெல்லாம் தாண்டி முக்கியமாக என்ன அப்படின்னு பார்த்தோன்னா ஐடி ரெய்டு, இடி ரெய்டு, இதை தவிர்த்து ஒன்றும் பெருசாக சொல்லிக்க முடியாது. ஒன்றே ஒன்று என்ன திருப்பி திருப்பி சொல்லுவாங்க, அவரை பார்த்தா அவர் ஒரு நடிகன், அவர் ஒரு கூத்தாடி, அவர் ஒரு நடிகன், அவர் ஒரு கூத்தாடி, அவருக்கு அரசியல் பற்றி என்ன தெரியும். கண்டிப்பாக இருபத்தாறு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வந்து தாவேகாவுக்கு ஒரு பெரிய சாதகமான நிலை இருக்குது. அதை எந்த அளவுக்கு கன்சால்டேட் பண்ண போகிறாங்கன்றது வந்து.
ரியலோ நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளுடைய நேர்காணலுக்கு தமிழ்நாடு இளைஞர் கட்சியை சேர்ந்த திரு kamesh அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் பிரதர். ரொம்ப நல்லா இருக்கேன் பிரதர்.
இருநூறு தொகுதிகள் இருமாப்புடன் வெல்வோம் அப்படின்னு சொன்ன விஜய் அவர்களுடைய அந்த ஒரு வார்த்தை கிட்டத்தட்ட
விஜய் சொல்லலை இருநூறு தொகுதிகள் இருமாப்புடன் வெல்வோம்னு, அவங்க சொன்னதா சொன்னார்.
ஓகே, அதை மறுபடியும் வந்து விஜய் அவர்கள் வந்து புத்தக வெளியீட்டு விழாவில் பேசுனது அப்படிங்கிறது இன்ன வரைக்குமே வந்து ஒரு பேசு பொருளாக இருக்குது. நிகழ்ச்சி முடிஞ்ச ஒரு பதினஞ்சு பதினாறு நாட்கள் கழித்தும் ஒரு பேசு பொருளாக வந்து இருக்குது. அது ஓகே, சந்தோஷம்.
அதுதான் விஜய்னா
இது பற்றி கரு பழனியப்பன், இயக்குனர் கரு பழனியப்பன் அவர்களை வந்து பேசும்போது சொன்ன ஒரு விஷயம் வந்து, அதாவது நீங்கள் இன்னைக்கு கட்சி ஆரம்பித்து இருபத்தி ஆறில் ஆட்சியை பிடிப்போம் அப்படிங்கிறது கான்ஃபிடன்ஸ் அப்படின்னா, இரநூறு தொகுதிகளை நாங்கள் ஜெயிப்போம், அதுவும் ஆட்சியில் இருந்துக்கிட்டு நலத்திட்டங்கள்லாம் செஞ்சுக்கிட்டு சொல்கிறது வந்து இருமாப்பா என்ன அது அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. சொல்லுங்க, என்ன விஷயம்?
கரெக்டாக தான் சொல்லியிருக்காரு. அதாவது ரெண்டு விஷயமா அதை பார்க்கணும். ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு, நான் அவர் பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து நான் கேட்குறேன். இதுக்கான பதில் யார் கொடுக்கணும்?
துணை முதல்வர் கொடுக்கணும். அவர் நான் சினிமா செய்திகள் பார்க்கறது இல்லைன்னு பயந்துன்னு ஓடுறாரு, பயந்துக்கிட்டு தான் ஓடுறாரு.
பயந்துகிட்டு.
என்ன சினிமா செய்திகள் நான் பார்க்குறது, சினிமா தொழிலே இருந்துக்கிட்டு தினம் ஒரு படம், எந்த படத்தை ரெட் ஜெயண்ட் ரிலீஸ் பண்ணோம் பண்ணக்கூடாது அப்படின்ற அளவுக்கு சினிமாவில் இருந்தவர்னு எல்லாருக்குமே தெரியும். அது ஒன்றும் மறைச்சு பேச வேண்டியதில்லை, அது உண்மை. ஓகேவா? கைம்பொண்ணுக்கு தேவையில்லை கண்ணாடின்ற மாதிரி எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயத்த அவர் வந்து ம அன்னைக்கு, அதாவது நான் என்ன சொல்ல வரேன்னா, கரு பழனியப்பன் பேச வேண்டியதை அண்ணன், அதாவது உதய் ப்ரோ பேசியிருந்தாருன்னா நல்ல விஷயம். ஒரு நல்ல ஃபைட்டரா, சரியான ரெண்டு தலைவன் உட்கார்றான் மோதுறதுக்கு நல்லாயிருக்கும் அப்படின்ற அப்போ வந்து அந்த ஸ்டாண்டர்ட் ஆஃப் பாலிடிக்ஸ் இருக்குல்ல, அது ரைஸ் ஆகும் to the people and to the state. நாங்கள்லாம் இளைஞர்கள் அப்படி தான் பார்க்குறோம், சரியா? நீ உன் கருத்தியலை எடுத்து வை, இவங்க கருத்தியல் எடுத்து வைக்கட்டும். கருத்தியல் மோதலாக எது பெட்டராக இருக்குது, ஐடியாலஜிக்கலாக நம்ம எங்கே எது மேலே போகுதுன்றதை பார்க்குற ஒரு விஷயம் வரும். அவர் வந்து நாங்கள் சினிமா செய்திகள் பார்க்கறதில்ல, மாநாடு இன்னும் பார்க்கலன்னு ஓடுறாரு. அவங்க கட்சி ஏதோ ஒரு செய்தி தொடர்பாளராக பொருட்கா கொள்கை ஏதோ ஒரு போஸ்டிங்கில் இருக்காரா என்ன எதில் இருக்காருன்னு எனக்கு தெரியாது. அவர் வந்து சொல்ல வேண்டிய, தலைவன் சொல்ல வேண்டியது எதிர்த்து நீங்க வேண்டியது இவங்க எடுத்து வச்சிருக்கிறாங்க.
யார் சொன்னா என்ன பிரதர்?
இல்லை, அதான் வர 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 முடிச்சிடுறேன் நான், புரியுதுங்களா? ஃபஸ்ட்டு அப்படி கிடையாது. யார் சொன்னால் என்ன அப்படின்றதுக்காக கட்சி கடையில் க கட்சியில் இருக்கிற ஒரு கடை கோடி ஒருத்தரன் வந்து தாவேக்கால இருக்கிறவன் வந்து இருமாப்புடன் இரநூறு அப்படின்னு சொன்னால் நீங்கள் பேசுவீங்களா? விஜய் நான் பேசினால தானே இவ்வளோ ஒரு மாசமாக பேசிகிட்டு இருக்கீங்க.
அதான் கடைநிலை தொண்டன் அப்படிங்கிறது வந்து கரு பழனியப்பன் கிடையாது.
இது பேசுவாங்களா மீடியா? அதை தான் சொல்கிறேன், யார் சொன்னால் என்ன நீங்கள் கேட்குறீங்கல்ல, ஆனால் யார் சொல்லணுன்றதும் இருக்குது, புரியுதுங்களா? அவர் கடை கட்சியில் அவர் போஸ்டிங்கில் கூட இல்லை எனக்கு தெரிஞ்சு. அவர் ஒரு ஆதரவாளர். இப்போ என்ன, நான் தாவேக்காக்கு ஆதரவாளர் மாதிரி அவர் வந்து திமுகவுக்கு ஒரு ஆதரவாளர், அவர் சொல்லியிருக்காரு, புரியுதுங்களா? இப்போ அப்போ நான் சொல்கிறேன் இரநூறு இருமாப்புடன் இருமாப்புடன் இரநூறு சொன்னீங்களே, நான் சொல்லியிருந்தா இதை பெருசாக பேசு பொருளாக்கியிருக்காதுல்ல. யார் சொல்லணுன்றது இருக்குல்ல, அவர் சொல்லலை, அவர் சொல்லியிருக்காரு, அவ்வளோதான். பட் இந்த பதில் நாங்கள் அங்கேருந்து தான் எதிர்பார்த்தோம். வந்திருந்தால் அதுக்கு வேற ஒரு எஃபெக்ட் இங்கேருந்து வந்து ரிவர் இது ஐ மீன் ஒரு போஸ்ட் இது வந்திருக்கும், அது நடக்கலை. சரி, அதை விடுவோம். இப்போ இன்னொன்று என்ன அப்படின்னா, விஜய் நான் சொல்லும்போது யார் வச்சு சொன்னார், எப்படி வச்சு சொன்னாருன்னா, நீங்கள் இரநூறு இருமாப்புடன் சொல்லிட்டு உங்கள் கூட்டணியை நம்பி இருக்கீங்க, அதை நம்பி இருக்கீங்க. மற்ற அரசியல் கட்சி தலைவர்கள்லாம் பேசும்போது சொல்கிறாங்க, நீங்கள் வெறும் கூட்டணி நம்பி தான் இருக்கிறீங்க, உங்கள் கூட்டணி வந்து கா கூடாரம் காலியாச்சுன்னா கா வந்து காணாமல் போயிடுவோம். சில எதிர்கட்சி அரசியல் தலைவர் என்ன சொல்கிறாங்க, நாங்கள் ஒரு வலுவான கூட்டணி அமைப்போம், சென்ற முறை மிஸ் பண்ணதை இந்த வாட்டி நான் மிஸ் பண்ண மாட்டேன்னு ஒரு கட்சி தலைவர். ஒரு ஒரு கட்சி தலைவர்களும் கூட்டணியை பற்றி தான் பேசிகிட்டு இருக்காங்க. ஆனால் இவர் எதை சொல்கிறாரு, மக்களே உங்களை மைனஸ் ஆக்குவாருன்னு சொல்கிறாரு. ரெண்டுத்துக்கு டிஃப்ரென்ஸ் இருக்கா? கூட்டணின்ற எல்லா கட்சிகளும் உட்காந்து பேசிகிட்டு இருக்கும்போது இந்த முறை நாங்கள் வலுவான கூட்டணி அமைப்போம், இந்த முறை அவங்க எங்கள் கூட கூட்டணி வருவாங்க, நாங்கள் அவர்கள் எங்கள் பக்கம் வரப்போகிறாங்க, இவங்கள் கூட்டணி உடையும், இப்படி தான் ஒரு கூட்டணியாகவே பேசிகிட்டு இருக்காங்களே தவிர கடைசி வரைக்கும் நாங்கள் மக்களை போய் சென்றடைவோம், மக்கள் எங்களுக்கு பேராதரவு கொடுத்து எங்களை உட்காத்தி வைக்கிறதுக்கான சூழ்நிலைகள் இருக்குது, இதெல்லாம் நாங்கள் செஞ்சுருக்கோம்னு யாருமே சொல்ல. சொன்னது விஜய் நான் மட்டும்தான். அது அவர் என்ன சொன்னார் கரெக்டாக, இருமாப்புடன் இரநூறு மக்களே உங்களை மைனஸ் ஆக்குவான்னு சொன்னார். அந்த இடத்துல அவர் ஒருவேளை உங்களோட கூட்டணி உடையப்படும், விரைவில் மாற்றம் வரும் அப்படின்னு ஏதாவது சொல்லியிருந்தா கூட நீங்கள் சொன்ன பாயிண்ட்ல ஓகே சப்பான ஸ்ட்ராட்டஜிக்குள்ளே போயிட்டாங்க, இல்லை இவங்களும் மற்ற கட்சி மாதிரி தான் இருக்காரு, அண்ணன் அந்த மைண்ட் செட்லேயே வரல.
தெளிவாக அடிச்சிட்டார். மக்கள் கடைசி அந்த என் பாயிண்ட் யார்? மக்கள் தீர்ப்பே மகேசன் தீர்ப்பு. அந்த தீர்ப்பு மக்கள் உங்களுக்கு கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா இப்போவும் திருப்பி சொல்கிறேன், அந்த இடத்துல தெரியுது மக்கள் எவ்வளோ கோவத்தில் இருக்காங்க. ஏன்னா ஒரு ஆளுங்கட்சியில் அதுவும் மினிஸ்டராக இருக்கிறவர் அவர் சொந்த தொகுதிக்குள்ளே போகும்போதே சேத்தவாரி அரைக்கிற அளவுக்கு இருக்குது அப்படின்னா அப்போ இந்த ஆட்சி எந்த லெவலில் இருக்குன்றத பட்ட வெளிச்சமாக காட்டுது உங்களுக்கு. ஸோ அந்த பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து எடுத்து தான் மக்களே உங்களை மைனஸ் ஆக்குவாங்க. நீங்கள் அந்த மாதிரி ஒரு மைண்ட் செட்டில் இருக்காதீங்கன்றதான் அவர் சொல்ல வர்றார்.
ஓகே, அப்போ கரு பழனியப்பன் பேசுனதுங்கிறது ஒரு கான்ஃபிடன்ஸ் லெவல் தான்.
அவர் அவரோட கேடருக்கு சொல்ல வேண்டிய, அதாவது அவர் எந்த பொசிஷனில் கொடுத்துருக்கோ மைக்கு கொடுத்துருக்காங்க, அவர் முன்னாடி ஒரு நூறு பேர் உட்காந்துருக்காங்க, ஒரு ஆயிரம் பேர் ஐநூறு பேர் உட்காந்துருக்காங்கன்ற போது அவர் ஆதரவு தெரிகிற கட்சிக்கு அப்படி தான் சொல்லி ஆகணும். அந்த இடத்துல வர விஷயம் என்ன அப்படின்னா, அது கரு பழனியப்பன் சொல்றதுக்கு பதில் அந்த கட்சி தல் ஏன்னா இது கேட்காம இருந்ததா கூட பரவாயில்ல, மைக்கை பிடிச்சி ஒரு கட்சியோட தலைவர் கிட்டத்தட்ட அவர் தான் தலைவர் ஆக போறாரு, முதலமைச்சர் ஆக போறாரு, அதுக்காக அந்த பார்ட்டி அவங்க அதுக்கு தான் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ துணை முதல்வர் ஆகிட்டார். அவர்கிட்ட கேட்கும்போது அவர் ஜகா வாங்கினதுக்காக தான் இந்த கேள்வியை எடுத்து அப்போ என்ன கம்பேரிசன் இருக்கு, இப்போ யார் எங்கே இருக்க இடத்துல இருக்காங்கன்னு தெரியுது.
ஓகே, இன்னொரு ஒரு விஷயம் வந்து தன்னை வந்து எதிரி அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்த ஒரு நபர் வந்து தற்பொழுது எதிரி இல்லை நண்பர் தான் அப்படின்ட்டு மறுபடியும் வந்து சொல்லியிருக்காரு சீமான் அவர்கள். நேற்று நடந்த ஒரு செய்தியாளர்
இல்லை, வழக்கமாக நான் பேச சொல்ல மாட்டேன், நீங்களும் அந்த ப்ராக்டிஸில் வந்துட்டீங்களா என் கூட பேசி பேசி நினச்சிட்டேன். சொல்லுங்கள்.
கடைசியில் பேர் சொல்லிடுவோம், யார் சொல்றான்ட்டு ஒன்று இருக்குல்ல, நான் தம்பி தான் அப்படின்ட்டு வந்து மறுபடியும் வந்து சொல்லியிருக்காரு.
கண்டிப்பாக.
ஸோ எதிரி டிரான்ஸ்ஃபர்மேஷன், எதிரி அப்படிங்கிறதுலேருந்து நன் தம்பி அப்படிங்கிற டிரான்ஸ்ஃபர்மேஷனுக்கு மறுபடியும் வந்திருக்குது அப்படிங்கிறத பேச்சு மாற்றி மாற்றி பேசுகிறாரு அப்படிங்கிற பார்வையில் பார்க்கலாமா, இல்லை கோபம் தணிஞ்சிருக்கு அப்படிங்கிற பார்வையில் பார்க்கலாமா?
இல்லை, அண்ணாமலை என்றைக்குமே கோபமாக இருந்ததே கிடையாது.
இல்லை நீங்கள் இருந்தது கிடையாது,
அதுதான் சொல்ல வரேன். ரெண்டு டிஃப்ரென்ஸ் இருக்கு. இப்போ ரெண்டு கை தட்டினா தான் பிரதர் ஓசை. அந்த ஓசையில் ஒரு கை அடித்தா வராது இல்லையா, வராது இல்லையா? அந்த மாதிரி இவங்க சொல்லும்போது அண்ணன் கோவத்தில் சொன்னாலும் ஆத்மார்த்தமாக சொன்னாலும் எப்படி இருந்தாலும் அண்ணன் மேலே கோவம் கிடையாது. புரியுதுங்களா? ஏதாவது தாவே கலந்து ஒரு அவர் பேசினதுக்கு ஒரு எதிர்ப்பு வந்துச்சா? வரல. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நம்ம தான் பேச வரல, வர விடலை இல்லை, வரல.
வரலையா வர விடலையா,
வர விடலைக்கும் வரலைக்கும் என்ன வித்தியாசம் இருக்கு?
பேச விட இல்லை பேசக்கூடாதுன்னு கூட தலைமை சொல்லியிருக்கலாம் இல்லையா?
இப்போ ரொம்ப சிம்பிள் இல்லை பிரதர், அதுவே அதானே அர்த்தம். அப்போ அவர் மேலே சாஃப்ட் கார்னர் இருக்குது, அவரை மதிக்கிறோம் தானே அர்த்தம். அடிக்கணும்னா அடிக்கலாம்ல. இப்போ இப்போ நீங்களே முதல் முதல்ல என்ன கேட்டீங்க ஒரு கேள்வி, இந்த மாதிரி சீமான் அண்ணன் சொல்லியிருக்காரு ரெண்டு பக்கம் போன லாரி அடிச்சு. நான் ரொம்ப பொலைட்டாக தானே சொன்னோம். ஒரு ஆதரவு கட்சி நாங்களே ரொம்ப பொலைட்டாக தானே பேசிகிட்டு இருக்கோம். புரியுதா? இல்லைண்ணா அந்த மாதிரி இல்லையாண்ணே, சீமான் நடுவில் நிற்கிறது வன் லாரி போகாது நடு ரோடு, சும்மா சாதாரணமாக தான் சொன்னோம். அவருக்கு ஒரு எதிர்கருத்து சொன்னோமே தவிர அவரை எதிரியாக கருத்தை கேட்கவே இல்லை. ரெண்டுத்துக்கு வித்தியாசம் இருக்குது. அவர் சொன்ன கருத்துக்கு ஒரு எதிர்கருத்து, இல்லைண்ணா அப்படி இல்லையாண்ணா, நீங்கள் நினைக்கிற மாதிரி இல்லைண்ணா, அவ்வளோதான். புரியுதுங்களா? அவரை எதிரியாகவே பார்க்கல, தாவேக்காவும் பார்க்கல, அண்ணனும் பார்க்கல சீமானும். அவர் வந்து எப்படிப்பட்ட ஒரு ஆள்னா, ஒரு வெள்ளேந்தி மனசு உள்ள மனுஷன். டப்பால்னு கோவப்பட்டா திட்டிடுவார், அதுக்கப்புறம் தம்பி தம்பின்னு அணைச்சிப்பார். ரொம்ப எக்ஸ்ட்ரீமிஸ்ட்னு சொல்லுவாங்க. ஒன்று தூக்கி வச்சு கொண்டாடுவார், டேய் உன்ன மாதிரி இல்லடா அப்படின்ட்டு கொண்டாடுவார், உன்ன மாதிரி இல்லடான்னு போட்டு கிளி மிதிப்பார். ஸோ ரெண்டு விதத்தில் இருக்கார் அவர். அது என்ன சொல்லுவாங்கன்னா, டேய் அது எக்ஸ்ட்ரீமிஸ்ட்னு சொல்லுவாங்க. சில பேர் என்னடா வெள்ளேந்தியாக இருக்கிறான் அவன், எதை வேணாலும் சொல்லிடுறான், எதை வேணாலும் பேசுகிறான்றாங்களே. மூட பொறுத்து கொஞ்சம் இருக்குது. அதனால் அவரதை வந்து ரொம்ப சீரியஸாக எடுத்துக்கிறதே கிடையாது. ஆனால் நல்லா பண்ணுச்சு. எல்லாருமே யார் மேலேயும் ஒரு காழ்ப்புணர்ச்சின்றது கிடையாது. அது எல் அவர் பிரதான எதிரியாக இருக்கிற திமுக மேலேயும் அண்ணனுக்கு அந்த அளவுக்கு கிடையாது. பட் இருந்தாலும் கொள்கை ரீதியாக இருக்குது, அது வேற. பட் ஓவராலாக நீங்கள் எடுக்கும்போது ஓகே ஃபைன். அதனால் அதான் சொல்கிறேன்ல, இது இந்த மாதிரி அவர் கொஞ்ச நாள் கழித்து பேசுவார் தெரிஞ்சதுனால தான் அதை அக்ரிவேட் பண்ணாமல் அப்படியே விட்டுட்டாங்க. ஸோ இப்போ இப்போ சாஃப்ட் ஆயிடுச்சு. ஒருவேளை நீங்கள் சொன்ன மாதிரி எதிர்த்து பேசி திட்டியிருந்தாலோ போயிருந்தாலோ எதிர்கருத்து கொடுத்து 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 சண்டையாக அது புகஞ்சிக்கிட்டே இருந்து வச்சிங்களேன், அது இன்னும் பூதாகரமாக வெடிச்சிருக்கும். அது அந்த மாதிரி இல்லை, அவரை விட்டுருங்க, அவர் ஏதோ பேசிட்டு போகிறார் விட்டுருங்கன்ற போது அதை ஒரு பெருசாக எடுத்துக்காமல் விட்டுட்டாங்க. அப் அப் அந்த பாயிண்டில் தான் அன்றைக்கே அதுதான் சொன்னது. எனக்கு தெரிஞ்சு இதுதான் ரீசன். ஸோ கிட்டத்தட்ட கோபம் தெரிஞ்சுன்னு கிடையாது. அவர் மறுநாளே இப்படி தான் பேசியிருப்பார். அன்றைக்கி அந்த மைக்கெலாம் நீங்கள் பேசும்போது கூட ஸ்டேஜில் அடுத்த நாள் நீங்கள் போய் கேட்டிருந்தாலும் அப்படியே இல்லை இல்லை என் தம்பி தான் என்ன வந்தாலும் அப்படின்னு சொல்லிடுவார். அதனால் அண்ணன் வந்து ரொம்ப சீரியஸாக அவரோட கருத்துக்களை எடுத்துக்கிட்டு போராடி சண்டை போடணுன்ற அளவுக்கு கிடையாது. அவர் என்னதோ கோவத்தில் சொல்லிட்டாரா பரவாயில்ல, என்ன இருந்தாலும் நம்ம அண்ணன்டா, சீமானன் நம்ம அண்ணன் அப்படின்ற மைண்ட் செட் எல்லாருக்குமே இருக்குது தமிழ்நாட்டில். அதனால தான் அவர் பெருசாக யாரும் எதிர்க்க மாட்டார்.
கட்சியிலேருந்து சில பேர் சீமான் அவர்கள் கட்சியிலேருந்து வெளியில போற மாதிரி நேற்று முன்தினம் வந்து தாவைக்காவிலேருந்தும் சில பெண்கள் வந்து வெளியில போனாங்க. கட்சியில பெண்களுக்கு மரியாதை இல்லை அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை தெரிவிச்சுட்டு அந்த ஒரு விஷயத்தை எப்படி பாக்குறது?
பிரதர், பார்ட்டினா கா கட்சினா நாலு பேர் வருவாங்க, ரெண்டு பேர் போவாங்க brother. Men may come men may go, but party has to go on for எவர்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் ஒரு பெரிய பிரச்சனையே கிடையாது. இது வந்து ஊடகங்கள் தான் வந்து அதை பூதாகாரமாக வெடிக்குது. அந்த ஊடகம் யார் கையில் இருக்குன்றது தெரியுது. அது வந்து மக்கள்கிட்ட வந்து ஒரு ஒரு சைக்கலாஜிக்கலாக ஐயோ கட்சி ஆரம்பிச்சு இப்போ பிரச்சனை சண்டை ஒழுங்கா இல்லை போல இருக்கே அப்படின்னு அதெல்லாம் கிடையாது. தலைமை யார் எடுத்துச்சு அதுதான் கணக்கு. தலைமை யாரை எடுத்திருக்கு யாரை வச்சிருக்கு, அஃபீஷியல் அனௌன்ஸ்மெண்ட் வந்தால் மட்டும்தான் அதை எடுத்து பேசணுமே தவிர மற்றபடி வேறு எந்த ஒரு இதுலேயும் இல்லை. இப்போ நீங்கள் ஃபஸ்ட்டு கேட்டீங்க இந்த மாதிரி தமிழ் தமிழர் கட்சியில் நடந்துச்சுன்னு, யாருக்கு எங்கே நடந்துச்சுன்றதை பார்க்கணும், யாரை குற்றம் சாட்டிட்டு வெளில போகிறாங்கன்றதை பார்க்கணும். இப்போ உதாரணத்துக்கு நாம் தமிழர் கட்சியிலேருந்து வெளில போனாங்க நீங்கள் எடுக்கும்போது இதே மாதிரி தான் தாவேகால் நடக்குதுன்னு சொல்கிறீங்க. நாம் தமிழர் கட்சியில் வச்சது மாவட்ட தலைவர் வெளில போகிறாரு. அவர் யாரை சொல்லிட்டு போகிறாரு? தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அண்ணனையே குற்றம் சொல்லிட்டு குறை சொல்லிட்டு வெளில போகிறாரு. இங்கே அந்த லேடி, அந்த யாரோ ஒரு லேடி, ஒரு பொண்ணு, அரியலூர் மாவட்டம், நானும் பார்த்தேன். அவங்க என்ன வந்து தலைமை சரியில்லை, பொதுச் செயலாளர் பிரச்சனை, தலைவர் பிரச்சனை நான் சொல்லிட்டு போகிறாங்க. அது உட்கட்சிக்குள்ளே இருக்கிற பிரச்சனை, ஒரு கோபத்தில் செய்யுது. நாளைக்கு பொதுச் செயலாளர் கூப்பிட்டு என்னம்மா ஏதுன்னு ரெண்டு பேரும் உட்காந்து வச்சு பேசினாங்கன்னா அந்த ஆட்டோமேட்டிக்காக அது ஒரு பத்து நிமிஷத்தில் அந்த பிரச்சனை தீந்துடும்.
தீந்துருமா?
கண்டிப்பாக தீந்துரும். நீங்கள் அதுதான் சொல்கிறேன்ல, இது வந்து சாதாரண உட்கட்சி, எங்கள் வீட்டுக்குள்ளேயே பிரச்சனை இருக்குங்க.
புருஷன் பொண்டாட்டிக்குள்ளே சண்டை இருக்கும், அப்பா பையனுக்கு சண்டை இருக்கும், டெய்லி நடக்கிறது தான். எனக்கு எங்கள் அப்பாங்க தினம் சண்டை தான், பல வருஷம் ஆச்சு நானும் அவரும் ஒழுங்காக பேசியே. அதெல்லாம் நடக்கும் பையனுக்கு வந்து. அதுக்காக அப்பான்னு விட்டு கொடுத்துட முடியுமா? பையன் தான் விட்டு கொடுப்பா, கொடுக்காம இருக்கும். அப்படி கிடையாது. கட்சி இது எங்கே நடக்குதுன்றதான் பார்க்கணும். அதான் மறுபடியும் சொல்கிறேன்ல, தலைமையை நோக்கி பிரச்சனையா இல்லை உட்கட்சிக்குள்ளே நடக்கிற பிரச்சனையா? உட்கட்சிக்குள்ளே இருக்கிற பிரச்சனையை தலைமை அசால்ட்டாக சால்வ் பண்ணிடுவாங்கன்னு நான் சொல்ல வரேன். அது இதெல்லாம் ஒரு ப்ராப்ளம் இல்லை. இது என்னன்னா இதை வந்து ஒரு ஒரு இப்போ இன்றைக்கி இருக்கிற மீடியாக்களுக்கு வந்து அதுவும் தவெக விஜய் அண்ணா அப்படின்ற போது அது ஒரு ஒரு டிஆர்பி ரேட்டிங் ஏறுது, வியூஸ் எக்ஸகமாக ஏறுது, இப்படி தான் இருக்குது. தவிர எல்லா கட்சியிலையும் பிரச்சனை தான் இருக்குது. டெய்லி ஒரு நூறு பேர் எல்லா கட்சியிலையும் வெளில போகிறான், ஒரு நூறு பேர் உள்ளே வந்துட்டு தான் இருக்கான். அது ஒரு ப்ராப்ளமே கிடையாது எனக்கு தெரிஞ்சு.
ஓகே, இடைத்தேர்தலில் எப்படி சார் பிளான் பண்ணியிருக்காங்க?
அது அவங்கள தான் நீங்கள் கேட்கணும்.
இல்லை, இப்போ பொறுத்த வரைக்கும் வந்திருக்கக்கூடிய செய்தி அடிப்படையில் பார்த்தோம் அப்படின்னா வந்து இருபத்தி ஆறு இலக்கு, நடுவில் இருக்க அந்த இடைத்தேர்தலில் யாருக்கும் சப்போர்ட்டும் கிடையாது, நாங்களும் நிற்க போகிறதுக்கு கிடையாது அப்படின்ட்டு வந்து சொல்லியிருக்காங்க. இடைத்தேர்தலில் மிஸ் பண்ணுறது அப்படிங்கிறது ப்ரூஃப் பண்ணி காட்டலாமே அப்படிங்கிறதுக்கு உண்டான ஒரு இடமா தானே இருக்கு.
அதுதான் ஆன்சர் நீங்களே சொல்லிட்டீங்களே இடைத்தேர்தல்.
ப்ரூஃப் பண்ணி காட்டலாமே.
இல்லை, அது ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஸ்ட்ராட்டஜிக்கலாக இருக்கும். இதில் நிறையா விஷயங்கள் உள்ளே இருக்குது. ஏன்னா இங்கே கோடிக்கணக்கில் பணம் புரளும். ஃபஸ்ட்டு நான் சொல்லிடுறேன், ஒரு ஓட்டுக்கு குறைஞ்சபட்சம் மூவாயிரம் ரூபாயில ஐயாயிரம் வரைக்கும் கொடுப்பாங்க, பத்தாயிரம் ரூபா கூட கொடுக்க வாய்ப்பு இருக்கும். நான் சொல்கிறேன் சும்மா ஒரு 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 இதுக்காக சொல்ல வரேன். ஏன்னா ஆளுங்கட்சி desperate to win the election, ஜெயிச்சே ஆகணும் ஃபஸ்ட் பாயிண்ட். ஏன்னா அவங்க ஜெயிச்சா மட்டும்தான் இன்னும் மக்கள் எங்களை தான் நம்பி இருக்காங்க, நாங்கள் தான் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஆட்சியை பிடிப்போம்னு இருக்கும். ஒருவேளை இது வந்து ஒரு ரிவிஷன் மாதிரி வச்சுக்கிங்கன்னா, ஒரு ஒரு என்ன சொன்ன ப்ராக்டிஸ் மேட்ச் மாதிரி கூட வச்சுக்கிங்க. ஒருவேளை அதி திமுக தோக்குதுன்னு வச்சுப்போமே, அது அவங்களுக்கு பெரிய பேக் ஃபயர் ஆகும் ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்கு. ஸோ அதனால் கண்டிப்பாக அதை பண்ண மாட்டாங்க. அப்போ அவங்க எப்படியெல்லாம் ஜெயிக்கக்கூடிய விஷயங்கள் இருக்கோ அதை அனைத்தையும் கொண்டு வரத்துக்கான வேலைகள் செய்வாங்க அவங்க. ஒன்று. ரெண்டாவது பாயிண்ட் வந்து இப்போ கட்சியை பொறுத்த மட்டும் என்னென்னா, எனக்கு தெரிஞ்சு நினச்சி நினச்சி மாறிக்கிட்டே இருக்க மாட்டார். அப்படி ஒரு தலைமை பண்பு உள்ளவர் தான் விஜயண்ணா. அவர் வந்து நினச்சி நினச்சி மாறிட்டே இருக்க மாட்டார். இந்த மாதிரி எதையுமே நோக்க மாட்டார். அவரோட பாயிண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ் தேர்தல், சட்டமன்ற தொகு சட்டமன்ற தேர்தல் அப்படின்னு மைண்ட் செட்டில் இருந்தாருன்னா அதை நோக்கி மட்டும்தான் பயணிப்பார். நடுவில் வருது பரவாயில்ல, இங்கே ஒரு சான்ஸ், இங்கே ஒரு சான்ஸ், இங்கே ஒரு கால் வைப்போம், அங்கே ஒரு கால் வைப்போம்லாம் பண்ணுறவர் கிடையாது. அதனால் என்னோட கணிப்பு. அதனால் அன்றைக்கி நீங்கள் சொன்னீங்களே இப்போ நிற்கிறாங்களேன்னு கேட்காதீங்க. எனக்கு நிற்கிறாங்களா நிற்கலையாலாம் எனக்கு தெரியாது. என்னோட கணிப்பு தான் நான் சொல்கிறேன். இது என் பர்சனல் கணிப்பு. நிற்கிறதுக்கான வாய்ப்புகள் தொண்ணூத்தொம்பது சதவீதம் இல்லை. டேரெக்டாக அவங்க சட்டமன்ற தேர்தலை தான் பார்ப்பாங்க. ஏன்னா இடைத்தேர்தலை வந்து இப்படி பணம் வளரும் போது கோடிக்கணக்கில் பணம் வந்து ஜெயிச்சு போச்சுன்னா அப்புறம் அது வேற ஒரு பேக் ஃபயரிங் இங்கேயும் ஆகும் அங்கேயும் ஆகும். அதனால் தொண்ணூத்தொம்பது சதவீதம் மறுபடியும் சொல்கிறேன், இடைத்தேர்தல் நிற்க வாய்ப்பில்லை. ரெண்டாயிரத்தி இருபத்தாறு கப்பு முக்கியம் பிகிலுன்னு சொன்ன மாதிரி அதை நோக்கி மட்டுமே பயணிப்பார்.
ஓகே, பயணிப்பாங்க, எல்லாம் ஓகே. எப்படி என்ன கான்ஃபிடென்ஸில் இயங்கிக்கிட்டு இருக்கீங்க? அதனுடைய விஷயங்கள் தான் என்ன?
ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்கா எம்பிஏல நான்லாம் படிக்கும்போது அப்ளிகேஷன் தியரின்னு ஒன்று இருக்கும்.
இருபத்தி ஆறு.
அதில் வந்து ஸ்வாட் அனாலிசிஸ்ன்னு சொல்லுவாங்க. ஸ்ட்ரென்த், வீக்னஸ், ஆப்பர்ச்சுனிட்டிஸ், த்ரெட், அதுதான் ஸ்வாட் அனாலிசிஸ். இந்த ஸ்வாட் அனாலிசிஸ்லாம் நான் போட்டு பார்க்கும்போது ஏன் இவ்வளோ கான்ஃபிடென்ட்டாக நான் எப்போ பேசினாலும் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஜெயிக்க முடியும் அப்படின்னு நான் சொல்லி தான் பேசுவேன். பாசிட்டிவாக தான் பேசிக்கிட்டே இருப்பேன். நிறையா பேர் கேட்டிருக்கீங்க, நீங்களும் ஊடகங்களை கேட்பீங்க, எப்படிங்க இவ்வளோ பாசிட்டிவாக பேசிகிட்டு இருக்கீங்கன்னு. இப்போ நான் ரிவீல் பண்ணுறேன். அந்த ஸ்வாட் அனாலிசிஸில் மூணாக பிரிக்கலாம். தவெக கட்சி, தவெக கேடர்ஸ், தலைமை தலைவர். ஏன்னா இந்தியாவை பொறுத்த மட்டும் ஐடியாலஜியை தாண்டி ஐடியாலஜியை விட லீடர் டிவன் ஃபோர்ஸ் தான் ஜாஸ்தி. தலைவரை நோக்கி பயணிக்கிற கூட்டம் தான் ஜாஸ்தி, தலைவருக்காக ஓட்டு போடுற கூட்டம் தான் ஜாஸ்தி இங்கே. அப்படி நீங்கள் பார்க்கும்போது, ஏன்னா மெசேஜோட மெசஞ்சர் மேட்டர்ஸ், யார் சொல்கிறாங்கன்றத பார்க்கும்போது அந்த ஐடியாலஜி அந்த அந்த தலைவருக்காக இந்த மூணாக பிரிக்கிறோம் இல்லையா? இந்த மூணாக பிரிக்கும்போது ஃபஸ்ட்டு வந்து கட்சியும் கேடர்ஸ் எடுத்துக்கோங்களேன். ஸோ கட்சி தான் கேடர்ஸ், கேடர்ஸ் தான் கட்சி ஃபஸ்ட்டு. ஸோ அதோட ஸ்ட்ரென்த் வீக்னஸ் ஆல்மோஸ்ட் ரெண்டும் கிட்டத்தட்ட சைமலாக ஒன்றா தான் இருக்கும். ஸோ ஸ்ட்ரென்த்து அப்படின்னு எடுத்தீங்கன்னா யங்ஸ்டர்ஸ், யூத்து, ஃப்ரெஷ் பிளட்டு, களத்தில் இறங்கி வேலை செய்யறதுக்கு ஒரு பயங்கரமான ஒரு ஃபோர்ஸபுளான people, I mean young youth people இருக்காங்க. எதை சொன்னாலும் செய்யறதுக்கு ரெடியாக இருப்பாங்க. அந்த அளவுக்கு ஒரு வெறி பிடிச்ச ஒரு ஒரு ஓடக்கூடிய கூட்டம் தான் ஸ்ட்ரென்த்து. இந்த ஸ்ட்ரென்த்தில் இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தோன்னா லீடர் ட்ரிவன் ஃபோர்ஸ் இருக்குது. Face value of the leader இருக்குது இவங்களுக்கெல்லாம், கேடர்ஸ்க்காக இருக்கட்டும் கட்சிக்காக இருக்கட்டும், ஒரு அந்த லீடர் எது சொன்னாலும் கொண்டு போய் சேர்க்கக்கூடிய இடத்துல, கொண்டு போய் சேரக்கூடிய இடத்துல ஒரு ஸ்ட்ரென்த் உள்ள லீடர்ஷிப் குவாலிட்டி, லீடர்ஷிப் இருக்கிற கட்சி. அதே மாதிரி அதே தான் கேடர்ஸ்க்கும் அப்ளை ஆகுது. வீக்னஸ் அப்படின்னு எடுத்தீங்கன்னா ஃபண்டு, பெரிய ஃபினான்ஷியல், இந்த அறுபது வருஷ திராவிட அரசியல், திராவிட கட்சிகளுக்கு இருக்கிற பணம் இங்கே இல்லை. வீக்னஸ். ஃப்ரெஷ், அதுவே ஒரு சின்ன இது, ஏன்னா லேக் ஆஃப் எக்ஸ்பீரியன்ஸ்னு சொல்லுவாங்க. ஏன்னா இவங்கெல்லாம் வந்து ஒரு பத்து எலெக்ஷன்ஸ் பார்த்துட்டாங்க. ஸோ எப்படி கண்டெஸ்ட் பண்ணோம், எங்கே இது, அதான் பொது தேர்தல், அதான் அதான் பொது தேர்தல் தான் இப்போ நான் பேசிகிட்டு இருக்கேன்.
பொது தேர்தலே பத்து கிட்ட பார்த்துட்டாங்க.
பத்து இடை பத்து தேர்தல் பார்த்ததுனால அவங்களுக்கு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும், எப்படி அணுகணும், எப்படி வந்து எலெக்ஷனுக்கான விஷயங்கள் இருக்குது, என்ன மாதிரியான அந்த கள நிலவரங்களில் எங்கெங்கே எப்படி இது பண்ணும் அப்படின்னு ஓரளவுக்கான எக்ஸ்பீரியன்ஸ் நிறையாவே இருக்கும். இந்த அந்த யங் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிறது ஒரு குட்டி வீக்னஸ் பார்க்குறேன். ஆப்பர்ச்சுனிட்டிஸ் எடுத்தீங்கன்னா என்ன சொல்லலாம்னா saturation point of Dravidian politics இருக்குது. அந்த அது அந்த right time to take the thing, அந்த ஆப்பர்ச்சுனிட்டி பெருசாக இருக்குது. இருபத்தாறு வெற்றி வாய்ப்பு ஜாஸ்தி இருக்குது. ஏன்னா மக்கள் வெறுத்து போயிட்டாங்க, போதும் இந்த இரண்டு கட்சியும் பார்த்து பார்த்து போதும், அறுபது வருஷமாக யாராவது ஒரு புதுசாக ஒருத்தர் வரட்டும், ஒரு மாற்றம் கொடுக்கறதுக்கு புதுசாக வரணும் அப்படின்ற போது அது ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியில் ஒரு அட்வான்டேஜாக இருக்குது. த்ரெட்டு அப்படின்னு எடுத்தீங்கன்னா மறுபடியும் பார்த்தீங்க அப்படின்னா லோக்கல் பொலிட்டிக்கல் ப்ரெஷரு, ஆளுங்கட்சியில் இருக்கிறவங்க வந்து அந்த மாவட்ட செயலாளர்கள்லாம் ஏதாவது ஒரு பிரச்சனை பண்ணுவாங்க. நீங்கள் நிறையா பார்த்துருப்பீங்க, ஒரு கொடி கூட ஏற்ற விடாமல் பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்கிறது, போது நலத்திட்ட உதவிகள் செய்ய விடாமல் பண்ணுது. லோக்கல் பால் பொலிட்டீஷியன்ஸ் என்ன பண்ணால் அவங்க ஆளுங்க கட்சி க பவரில் இருக்கிறதுனால அவங்களோட பவர் வச்சு போலீஸ்காரன் வச்சு அடக்குமுறை செய்கிறது, இவங்க மேலே ஏதாவது ஒரு குட்டி குட்டி பெட்டி கேசஸ் போடுறதுக்கான இது பண்ணுறது, அந்த மாதிரியான த்ரெட்ஸுகள் தான் கொஞ்சம் கொஞ்சம் இருக்கும். ஸோ இந்த இது வந்து கிட்டத்தட்ட ஆல்மோஸ்ட் இது ரெண்டுத்துக்குமே பார்ட்டியோட கேடர்ஸ்க்கும் சரி கட்சியோட கட்சிக்கும் இது ஆல்மோஸ்ட் வந்துருச்சு. இதை நான் தனித்தனியாக பிரித்து சொல்ல. இப்போ முக்கியமான வரப்போது லீடர்ஷிப்பில் வரும்போது விஜய் அண்ணாவோட ஸ்ட்ரென்த், வீக்னஸ், ஆப்பர்ச்சுனிட்டி, த்ரெட், அந்த ஸ்வாட் அனாலிசிஸ் எடுக்கும்போது ஸ்ட்ரென்த்து, ஃபேஸ் வேல்யூ, கமிட்மெண்ட், ஃபைட்டராக இருக்கார், கொண்டு போய் சேர்க்கக்கூடிய இடத்துல இருக்கார், ஐடியாலஜிக்கலாக பெட்டராக இருக்கார். இது இந்த மாதிரியான எல்லாத்துலேயுமே அவருக்கு வந்து ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு இது ஒன்று இருக்குது அவர்கிட்ட. அவர் நீங்களே பார்த்துருப்பீங்க, பதினாலு மணி நேரம் ஆல்மோஸ்ட் நின்று இருக்கார். ஸோ அந்த ஒரு கமிட்மெண்ட் கொடுக்குறாரு, தான் இறங்குனா அதை முடிக்கணுன்ற ஒரு ஒரு வெறி பிடிச்சி, அதாவது என்ன சொல்லணும்னா விடாமுயற்சியாக உட்காந்துருக்காரு. I will win அப்படின்ற அவரோட குறிக்கோள் அதை நோக்கியே பண்ணி வெரி பாசிட்டிவ் எனர்ஜியில் இருக்கார். He is driving his cadres. அவங்களோட தொண்டர்களை வந்து வேற ஒரு பரிமாணத்துக்குள்ளே ஒரு பாசிட்டிவிட்டியோடையே கொண்டு போகிறார். தவறுகள் எல்லாத்தையும் அட்வைஸாக எடுத்துகிட்டு போகாமல் அந்த யூத்துக்கு ஏற்ற மாதிரி ஒரு ஒரு ஸ்ட்ராட்டஜிக்கலாக க்ரியேட் பண்ணி கொண்டு போகிறாரு. அதுக்கப்புறம் ஆப்பர்ச்சுனிட்டிஸ், அதே ஆப்பர்ச்சுனிட்டிஸில் வரும்போது அவர் வந்து ஆல்ரெடி ஒரு முப்பது வருஷம் இருந்ததுனால சினி ஃபீல்டில் இருந்தாலும் அதை கன்வெர்ட் பண்ணுறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி ஈஸியாக இருக்குது. As a politi already has become a politician. So அந்த ஓட் பேங்காக கன்வெர்ட் பண்ணக்கூடிய ஒரு கன்சாலிடேட் பண்ணி கன்வர்ஷன் கொடுத்து கன்சாலிடேட் பண்ணக்கூடிய இடத்துல அவர் இருக்கார். அதெல்லாம் தாண்டி அவர் கூட இருக்கிற அதே சேம் திங். ஏன்னா ஒரு புதுசாக இதை தாண்டி அந்த ஆப்பர்ச்சுனிட்டி என்ன இன்னும் பெரிய இதுவாக இருக்குது அப்படின்னா, he is not coming at elderly age, he is coming at younger age. இப்போ ரெண்டு விஷயம் இருக்குது. இப்போ எங்களை மாதிரி பசங்க, சின்ன பசங்க நாங்கள் போய் நிற்கிறோம், இளைஞர் கட்சி நாங்கள் போய் நிற்கிறோம்னா சின்ன பசங்கப்பா இவங்களுக்கு என்னப்பா தெரியும் அப்படின்றவாங்க. அதுவே ஒரு ஆறு எழுபது வயசுக்கு மேலே, அறுபத்தஞ்சு எழுபது வயசுக்கு மேலே போனா அப்படின்னா இந்த வயசுக்கு அப்புறம் வந்து இவங்க என்னப்பா பண்ண போகிறாங்கம்பாங்க. ரெண்டு டிஃப்ரென்ஸ் இருக்குது. அது ரெண்டும் இல்லை, நடுவில் நிற்கிறார். அப்போ அவரை வந்து யங்ஸ்டராகவும் பார்ப்பாங்க, மெச்சூர்டு பொலிட்டீஷியனாகவும் பார்ப்பாங்க. எல்லாத்துக்கும் ஏற்ற ஒரு விஷயமா இருக்கிறது அவருக்கு அது ஸ்ட்ரென்த்தும் கூட, ஆப்பர்ச்சுனிட்டியில் அவர் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பும் கூட ஜாஸ்தி ஆகுது. ரெண்டுத்துக்கு டிஃப்ரென்ஸ் இருக்கு. இப்போ நாங்கள் போய் என்னப்பா சின்ன பசங்க உங்களுக்கு என்னப்பா அரசியல் தெரியும், அரசியலுக்கு ஒரு முதிர்ச்சி வேணும்பா, ஒரு பக்கம் வேணும்பான்ற கேட்கறதுக்கு முன்னாடி அவன் பார்க்கும்போதே அவங்களை நம்மளை வந்து மட்டம் தட்டிடுறான். அதுவே ஒரு அறுபத்தஞ்சு எழுபது வயசு மேலே போனால் வயசான காலத்தில் பல்லு போன காலத்தில் இருந்தாலும் நடக்க கூட முடியல, இவர் வந்து என்னத்த அரசியல் நமக்கு செய்ய போறாருமா. ஸோ இந்த ரெண்டு டிஸ்அட்வான்டேஜஸ் இருக்குது. ரெண்டு டிஸ்அட்வான்டேஜஸ் இல்லாமல் ஒரு நடு வயது நடு வயது அதாவது ஐம்பது வயதுன்றது வந்து யங்ஸ்டராகவும் கன்சிடர் பண்ணுவாங்க, அதே சமயத்தில் அவரை வந்து மெச்சூரிட்டாகவும் பார்ப்பாங்க, பக்குவம் தன்மை உள்ள ஒரு மனிதனாகவும் பார்ப்பாங்க. போத் ரெண்டு பக்கமும் அவருக்கு ஒரு ஆதரிக்கக்கூடிய ஒரு அட்வான்டேஜ் இருக்கிற ஆப்பர்ச்சுனிட்டி ரைட் டைமில் இருக்குது. அதனால தான் சொன்னால் not in his elderly age, not in his younger age, at the middle of his life. So பக்காவான ஒரு மெச்சூர்ட் பர்சனாக எல்லோருமே பார்க்கக்கூடிய இடத்துல அவர் வர்றாரு. த்ரெட்டு அப்படின்னு நீங்கள் எடுத்தீங்கன்னா என்ன த்ரெட் அவருக்கு பெரிய த்ரெட்டுன்னு பார்த்தீங்கன்னா, ஆல்ரெடி டீப் ரூட் லெவலில் போன டீம் இருப்பாங்க. ஸோ அந்தளவுக்கு ஒரு பெரிய ஒரு ஒரு பொலிட்டிக்கலான ஒரு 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 என்ன சொல்லலாம், ஒரு இன்வைட் பண்ணக்கூடிய இடத்துல ஒரு சின்ன த்ரெட் இருக்கும். அவரால் டக்குன்னு போக முடியாது. ஸோ வந்து இங்கே கேஸ்ட் பாலிட்டிக்ஸ் இருக்குது, நிறையா விஷயங்கள் இருக்குது. இவரோட ஐடியாலஜியை கொண்டு போய் சேர்க்கக்கூடிய இடத்துல கொஞ்சம் பிரச்சனைகள், குட்டி குட்டி த்ரெட்ஸ் இருக்கும். அதெல்லாம் தாண்டி முக்கியமாக என்ன அப்படின்னு பார்த்தோன்னா ஐடி ரைடு, இடி ரைடு, இதை தவிர்த்து ஒன்றும் பெருசாக சொல்லிக்க முடியாது. ஒன்றே ஒன்று என்ன திருப்பி திருப்பி சொல்லுவாங்க, அவரை பார்த்தா அவர் ஒரு நடிகன், அவர் ஒரு கூத்தாடி, அவர் ஒரு நடிகன், அவர் ஒரு கூத்தாடி, அவருக்கு அரசியல் பற்றி என்ன தெரியும் அப்படின்னு இதை மாதிரி தான் பேசிகிட்டு இருப்பாங்களே தவிர மற்றபடி ஒன்றும் பெருசாக பேசுகிற அளவுக்கு த்ரெட்ஸில் எதுவும் கிடையாது. ஸோ இந்த ஸ்ட்ரென்த்தாக இருக்கட்டும், ஆப்பர்ச்சுனிட்டிஸாக இருக்கட்டும், இல்லைனா வந்து த்ரெட்ஸாக இருக்கட்டும், இது எதுவுமே வந்து அவரோட பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து பார்க்கும்போது ரொம்ப பெரிய ஒரு விஷயமா இல்லை. ஸோ ஆப்வியஸ்லி இன்னொன்று இருக்குது வீக்னஸ்ஸு. அந்த வீக்னஸ் வந்து நான் சொல்ல விரும்பலை. அது விஜய் நான் பார்க்கும்போது தனிப்பட்ட முறையில் நான் கண்டிப்பாக அவர்கிட்ட நான் பேசுவேன். அதை மட்டும் இது வந்து ஆக்சுவலி நீங்கள் பார்த்தீங்கன்னா இது மொத்தமுமே ஒன்று ஒன்றுத்துக்குமே வந்து தனிப்பட்ட முறையில் ஒரு அனலைசேஷன் க்ரியேட் பண்ணி ஒரு ஸ்ட்ராட்டஜிக்கலாக டேட்டா சயின்ஸை உள்ளே கொண்டு வந்து இதெல்லாமே ஒர்க் பண்ணி வச்சுருக்கேன் வச்சுருக்கோம். ஸோ அப்போ என்ன ஆகும்னா, நான் இப்போ நான் சொல்லணும் அப்படின்னா எனக்கு ஒரு மணி நேரம் எடுக்கும். ஒன்று ஒன்றும் பாயிண்ட் பண்ணி இதோட க்ரோத் என்ன, இதோட டேட்டா சயின்ஸ் என்ன, பெஸ்ட்டு சினாரியோ என்ன, ஒஸ்ட்டு சினாரியோ என்ன, இது இருக்குது. இப்போது என்னை பொறுத்த மட்டும் கிட்டத்தட்ட நான் பார்த்த வரைக்கும் ஒரு ஒரு த்ரெஷோல்டு சொல்லுவாங்க. ஸோ ஒரு பிரேக் ஈவனாக ஒரு த்ரெஷோல்டாக ஆல்மோஸ்ட் ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் மாநாடுக்கு அப்புறம் இன்னும் க்ரோத் இருக்குது. ஸோ கிட்டத்தட்ட ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் ரேஞ்சுக்கு வந்துட்டாங்க. ஆக்சுவலி இவங்களோட ரீச் வந்து எயிட்டி பர்சன்ட்டுக்கு போகணும். அது எயிட்டி பர்சன்ட் போனதுக்கப்புறம் தான் ஆப்வியஸ்லி அதோட கன்வர்ஷன் பாயிண்ட் ஸ்டார்ட் ஆகும். ஸோ அதுக்கு தலைவர் விஜய் நான் எனக்கு தெரிஞ்சு களத்தில் இறங்கிட்டாரு அப்படின்னா அந்த டெமோகிராஃபியும் அந்த தாவேக்கோட அனாட்டமி இருக்குல்ல, டோட்டல் சேஞ்ச் ஆகும். தாவே அண்ணா இறங்கி பிரச்சாரம் அதான் சொல்லி தொகுதி தொகுதியாக போக போகிறாங்க, மாவட்டத்தை பார்க்க போகிறாங்கன்னு சொல்லும்போது டோட்டலாக அந்த demography of Tamil Nadu, I mean demography of தா தாவேக்காவே மாறும். வேற ஒரு கேடருக்கு வேற ஒரு ஒரு ரேஞ்சுக்குள்ளே போவாங்க. ஸோ அந்த க்ரோத் இங்கே இருக்கிறது வந்து இங்கே போகும். ஸோ ஒன்ஸ் the growth இந்த இடத்துக்கு வரும்போது த க கன்வர்ஷன் பாயிண்ட் அங்கே தான் ஸ்டார்ட் ஆகும். இப்போ வந்து ரீச்சிங் பாயிண்ட் தான். இந்த ரீச்சிங் பாயிண்ட்டில் நெக்ஸ்ட் லெவல் கன்வர்ஷன் பாயிண்ட் ஆகும்போது அந்த கன்வர்ஷன் பாயிண்ட்டை கன்சால்டேஷனாக மாற்றணும். ஸோ ஒன்ஸ் கன்சால்டேஷன் ஆக ஆரம்பிச்சதுக்கப்புறம் கன்சால்டேட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கன்னா அந்த ஓட் பேங்க் வந்து ஆட்டோமேட்டிக்காக ரைஸ் ஆகிட்டே போகும். ஸோ அப்போ ஆப்வியஸ்லி அந்த தாவேக்காவோட கட்சியோட டெமோகிராஃபியாக இருக்கட்டும், இல்லை அப்படின்னா அந்த அனாட்டமி வந்து ஒரு க்ரோத்தை நீங்கள் பார்த்தீங்கன்னா வேற ஒரு இதில் போகும். இதெல்லாம் நான் பச்சு பார்க்கும்போது ஸோ இதுக்கும் ஒன்று ஒன்றும் இருக்குது. உங்களுக்கு நீங்கள் எடுத்து போட்டு எடுக்கும்போது அந்த டேட்டா சயின்ஸ் சொன்னேன் இல்லையா, வேல்யூ ஆஃப் the இது இருக்கும்போது அந்த பர்முடேஷன் காம்பினேஷனில் போடும்போது என்ன க்ரோத் இவங்களுக்கு, என்ன மாதிரியான basis, best scenario, worst scenario. டெஃபினட்டாக டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ் வந்து ஒரு ரொம்ப சாதகமான நிலை தான் வந்து தாவேக்காக்கும் விஜயநாக்கும் இருக்குது. அதனால தான் நான் அவ்வளோ பாசிட்டிவாக இங்கே பேசிகிட்டு இருக்கேன் எல்லா விஷயத்தையும் எடுத்து பேசும்போது. அதனால் நீங்கள் கேட்ட கேள்விக்கும் நான் ஃபர்ஸ்ட் டைம் நான் இங்கே சொல்கிறேன் ரியல் ஒன் மூலமாக. கண்டிப்பாக இருபத்தாறு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வந்து தவெகவுக்கு ஒரு பெரிய சாதகமான நிலை இருக்குது. அதை எந்த அளவுக்கு கன்சால்டேட் பண்ண போகிறாங்கன்றதுல வந்து நான் பாயிண்டில் பார்த்த வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு பாதி லெவல் ரீச் பண்ணிட்டாங்க. இன்னும் ஒரு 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 முப்பது சதவீதம் மக்கள்கிட்ட ரீச் பண்ணுறது வந்து தலைவர் வந்து இறங்கிட்டாருன்னா, இன்ஃபேக்ட் தலைவர் இறங்கி வேலை செய்ய ஆரம்பிக்கும் போது, விஜய் அண்ணா இறங்கி வேலை செய்யும்போது அவங்க கேடர்ஸும் டபுள் பூஸ்ட் ஆவாங்க. இப்போ செய்கிறத விட இன்னும் ஒரு இரண்டு மடங்கு மூணு மடங்கு செய்யும்போது மக்கள்கிட்ட போய் சேர்றதுக்கான பாயிண்ட் வந்து ஜாஸ்தி இருக்கும். அப்போ ஆப்வியஸ்லி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கண்டிப்பாக எல்லோரும் ஒரு பார்க்கக்கூடிய ஒரு மாற்றத்தை எதிர்பார்த்து பல வருடமாக மாற்றத்தை எதிர்பார்த்து கொண்டு இருக்கிறது கண்டிப்பாக நடக்கும். அது தவெகவுக்கு ரொம்ப சாதகமாக இருக்குது, விஜய்னாக்கு ரொம்ப ரொம்ப சாதகமாக இருக்குன்னு நான் சொல்லி.
நிறைய விஷயங்கள் சொன்னீங்க. நேரத்துக்கு ரொம்ப நன்றி.
Thank you bro.